சுவாமியே சரணமையப்பா. எல்லா ஐயப்பன் பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஒரு மூன்று நாட்கள் மூன்று நாட்களாக என்னுடைய வீடியோ ஒன்று viral ஆகி வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஐயப்பனுடைய உண்மையான படம் என்று சொல்லப்பட்டு அதிலே நான் என்னுடைய ஐயப்பன்மார்களுக்கு நான் முதலில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், ஒரு தவறான தகவலை தந்தமைக்காக. நான் வந்து எல்லாத்தையும் அந்த படம் என்பது அங்க அந்த நான் அதிலே நான் சொல்லியிருக்கும் சம்பவங்கள் எதுவும் நடைபெறவில்லை என்றும், அந்த படம் என்பது எனக்கு ஒரு நண்பரால் வழங்கப்பட்டது என்றும் நான் இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தவறான தகவலுக்காக நான் ஐயப்பன்மார்கள் எல்லாருக்கும் என்னுடைய என்னுடைய தாழ்மையான மன்னிப்பை நான் கேட்டுக்கொள்கிறேன். இது இது குறித்து பந்தள அரண்மனைக்கு பல நெருக்கடிகள். ஏன்னா பந்தள அரண்மனையை பொறுத்த வரைக்கும் நான் என்றைக்குமே அதற்கு நான் ரொம்ப மரியாதை கொடுப்பவன். ஏன்னா ஐயப்பன் வளர்ந்த இடம். எனவே அவர்களுக்கு இந்த விஷயம் மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்கிறது. அதனால் அவர்களுக்கும் நான் இந்த நேரத்திலே என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற இந்த சோசியல் மீடியால பேசும்போது இனிமே எந்த விதமான தவறான தகவலும் தரப்படாது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலம் நான் என்னுடைய ஐயப்பன்மார்களுக்கெல்லாம் இந்த தவறான தகவலை நம்ப வேண்டாம் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பந்தள குடும்பத்தாருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்களை கூறி அதற்காக நான் அவர்களிடம் என்னுடைய வருத்தங்களையும் என்னுடைய மன்னிப்பையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். சுவாமியை சரணமையப்பா. அந்த படத்துக்கும் பந்தள அரண்மனைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதையும் நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.